Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் அண்ட் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ருசியான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பற்கள், அஞ்சு பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது வெடிக்கும். மிளகாவையும் பூண்டு இஞ்சியும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. தாளிப்பு கலவை மற்றொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வதக்கி வச்ச மிளகாய், இஞ்சி பூண்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அரை மூடி தேங்காய் வந்து சீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கிங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் இலசான தேங்காவாக எடுத்துங்க. ரொம்ப முத்தின தேங்காவாக எடுத்திங்கன்னா சட்னி சக்க சக்கையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இப்போ pottukadalai தேங்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கங்க. புளி சேர்த்து சட்னி அரைக்கும் போது சீக்கிரம் சட்னி கெட்டு போகாதுங்க. இப்போ தண்ணி தேவைக்கேற்ப சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து தாளிப்பு கடையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கூடவே தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, பொங்கல், ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சட்னி ஒரு வாட்டி வீட்டில் செய்து பாருங்கள். இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.